செம காமெடி இல்ல?
அவ்வளோ காமெடியெல்லாம் இல்லைப்பா, எனக்கு சிரிப்பு வரல.
ஐயா சிரிப்பு வரலையா? என்ன மாதிரி காமெடி ஓடுதே, சிரிப்பு வரலன்ற?
டேய் அது விட்றா, ரூம் காரனே தண்ணி எடுத்து சொல்லு, எனக்கு தாகமாகுது.
போன் பண்ணி ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன், உன்ன எத்தனை வாட்டி அவனுங்க. ஹலோ ஏங்க தண்ணி தாக மாக்குதுங்க, தண்ணி எடுத்துன்னு வாங்க.
கோவம் வரேன்னு சொல்லு.
டேய் எத்தனை வராங்களா? கம்னுறா. வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
டேய் நல்லா பெரிய ரவுடிடா, நீலாம் எனக்கு ஜுஜிப்பிடா. மூணு காலை பண்ணிட்டு தான் இங்க வந்து வேலை செஞ்சுங்கிறேன், என்ன நீ சாதாரணமா நினைச்சுக்காத.
மூணு கோழியா?
டேய் போன வாரம் ஒரு சம்பவம் நடந்துச்சு கேளேன். முப்பது ரூபாய் டிப்ஸ் கொடுத்தானுங்க, எனக்கு கோவம் வந்துச்சா.
தம்பி தண்ணி கொடுப்பா.
என்ன கொடுக்குறேன், ஃப்ரெண்டு கிட்ட பேசிங்கிறா.
தண்ணி கொடுத்துட்டு தாராளமா பேசலாம்ல.
முக்கியமான விஷயம்ண்ணா, கவர்னர்ண்ணா.
என்னடா இது?
நான் நடந்துச்சு தெரியுமா, முப்பது ரூபாய் கொடுத்தானு மூணு தெரு தெத்தி வச்சேன். அதுக்கப்புறம் மூணாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போனான் பாரு.
மூணாயிரமா?
சரி சரி கஸ்டமர் இருக்கிறாங்க, நான் அப்புறம் பேசுறேன். இந்தாண்ணா தண்ணி காட்டியாமே.
ஆமாம்பா பார்த்தாங்குத.
நீ குடிண்ணா, நான் அப்புறமா எடுத்துன்னு வரேன். எதனா கவனிக்கிறதா?
தம்பி இந்தாப்பா ஆயிரம் ரூபாய் இது வச்சுக்கப்பா.
டேய் என்னடா அது?
நான் எண்ணிட்டேன், நீ வாய மூடு. இந்தாப்பா.
சரிண்ணா, கம்மி தான் இருந்தாலும் பரவாயில்ல விட்ண்ணா.
போயிட்டாப்பா, எனக்கு தண்ணிக்கெல்லாம் இனிமேட்டு வேணாம், இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னா.
சரிண்ணா.
உன்னால் முடியும் தம்பி தம்பி.
டேய் என்னடா ஆயிரம் ரூபாய் தூக்கி அவன்கிட்ட கொடுத்துட்ட?
உயிர் போயிருந்தா என்ன ஆகுது? கம்முனிடுறா. திருப்பி வந்துட்டானா தெரியல. உள்ள வாப்பா.
அண்ணா, குண்ட ஒருத்தங்க வந்தானா?
அது வந்து.
வந்தான் தம்பி, ஆயிரம் ரூபாய் பிடின்னு போட்டான்.
முட்டாள் முட்டாள்.